ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜிஹெச் தாங்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்குன்னு பிருந்தா சொல்லுவாங்க.
நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு. அதுக்காக வந்திருக்கோங்க. அதுக்கு வந்து மெடிக்கலில் வந்து இந்த டப்பாலாம் வாங்கிட்டு வந்தோம். டப்பா இல்லை, இது என்ன குளுக்கோஸ், இது சோடியம் என்னமோ இருக்குது.
அது என்ன குளுக்கோஸா? ம் சரி.
இது வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. 4 பேக்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். இது மாதிரி 4 டப்பா. இன்றைக்கி ஒரு டப்பா ஏற்றியாச்சு, இன்னும் 3 டப்பா ஏற்றணும் உடம்புல.
ம்
பாருங்கள், சரியான வலி வலிக்குது. அந்த ஊசி குத்தன இடம் நரம்பு அப்படியே வலிக்குது.
ம்
இன்னமும் வலிச்சிட்டு தான் இருக்குது. அதனால் எடுக்காதே இருக்கிறேன். இது சின்ன டப்பா தான். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பொறுமையாக போட்டாங்க, ஏதோ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ பிரச்சனை பண்ணால் சொல்லுங்கன்னாங்க. எதுவும் பிரச்சனைலாம் பண்ணல, கை தான் கொஞ்சம் வலிச்சுது. அப்புறம் அப்படியே வேகமாக வச்சாங்க. கொஞ்சம் நேரம் பொறுமையாக வச்சுருந்து அப்புறமா பிரச்சனை எதாவது இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்னு அப்புறம் வேகமாக வச்சு விட்டாங்க. அது வந்து ஏற்றியாச்சுங்க உடம்புல. அப்புறம் ஏற்றிட்டோடனே நர்ஸுட்டெலாம் சொல்லிட்டு வந்தேன். அவங்க வந்து இது சும்மா சப்போர்ட்டுக்கு தான், ரத்தம் ஊறினாலும் ஊறும், ஊறாதையும் இருக்கும், இதெல்லாம் பத்தாது, சாப்பிட்ணும். ம் சரிம்மா. இதெல்லாம் பத்தாது, நல்லா சாப்பிட்ணும், கீரை, பேரிச்சம்பழம், மாத்திரை இதெல்லாம் வந்து நல்லா சாப்பிடு, அப்போ தான் ஊறும்.
ம் ரத்தம் ஓடுற மாதிரி எல்லாம் சாப்பிட்ணும்.
ரத்தம் ஊறுறதுக்கு என்னென்ன சாப்பிடணும் அதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் சாப்பிட்டா தான் ஊறும், நல்லா சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அடுத்த மாதம் தான் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும் ரத்தம். இந்த 4 டப்பா ஏற்றணும்.
இந்த குளுக்கோஸ் வந்து பெரியவனுக்கு பாப்பாக்கெல்லாம் போடல?
ஆஹா, அவங்க 2 பேரும் வயிற்றுல இருக்கும்போதெல்லாம் போடல.
ம்
இந்த 3வது குழந்தைக்கு தான் வந்து இந்த மாதிரி போடுறது.
ம்
அப்போல்லாம் ரத்தம் இருந்தது, கரெக்டாக இருந்தது. இப்போ தான் இல்லைன்ட்டாங்க. சரி ஏற்றியாச்சு, இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறதுக்குள்ளே பிருந்தா படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. பொதுவாகவே பொண்ணுங்க இருங்க, பசங்க ரெண்டும் வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
இவங்க 2 பேரும் இழுத்துட்டு தாங்க வந்தோம். எங்கேயுமே இருக்கவும் மாட்டேங்கிறாங்க. எங்கள் அம்மா வீட்லேயும் இருக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் வீட்லேயும் இருக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
பார்த்துக்கெல்லாம் வீட்டில் ஆள் இருக்குது, இருந்தாலும் அவங்க 2 பேரும் இழுத்துட்டே தான் அலைய வேண்டியதாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் இங்கேயே வந்து பிள்ளைங்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் உள்ளே போய் எல்லாம் குளுக்கோஸில் ஏற்றிட்டு வந்துட்டேன். அடுத்த தடவைலாம் வரும்போது என் கூட வந்து உக்காந்துக்க உள்ளே.
ம் அப்படியா? ஏன் மயக்கம் வருதா?
மயக்கமாக இருக்கா, பயமாக இருக்குது. இது ஏற்றவும் குளுக்கோஸ் ஏற்றவும் பயமாக இருக்குது.
ஆ ஆ ஆ.
கூட ஒரு ஆள் இருக்கணும்னு வேறு அன்றைக்கி சொன்னாங்களா. நீ வேறு அந்த பிள்ளைங்களை வச்சுட்டு எங்கே அங்கே உள்ளே தூக்கிட்டு வந்து அங்கே கத்திட்டு விளையாண்டுருக்கோங்கன்னு தான் சரி நான் மட்டும் போய் போட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு போகலாமா?
ம் போகலாம்.
கொஞ்சம் நேரம் மயக்கமாக இருக்குது அப்படின்னு சரி உக்காந்துருக்கலாம்னு உக்காந்துருந்தேங்க.
அப்புறமா இருக்கலாம்.
அம்மா, ரத்னபுரி எப்போ போடணும்?
சரி ஓகே, பாய்.